Shanmugarajan L. Vendhan P. Nandagopal R A. Pandiselvi K. Kishore P. Karthigai Selvi D. Ganesh Raja P. Kaleeswari P. Present unto you the candidates who have been certified by duly appointed examiners to be
Sir, ready sir.
இன்னைக்கு சரஸ்வதி நாராயணன் கல்லூரியில ஆஹ் பட்டமளிப்பு விழா கொடுத்துட்டு மாணவர்களோட பேசுற மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஆஹ் எதிர்காலத்தில் நிறைய சவால்கள் இருக்கு. சவால்கள் இருக்கு, அதே சமயத்தில் நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை மாணவர்கள் பயன்படுத்திட்டாங்கன்னா, அது பட்டமளிப்பு வாங்கிட்டு போகும் பொழுது, அந்த இதோட போகும் பொழுது, ஆஹ் இப்போ வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, பட்டம் வாங்கினதோட படிக்க முடியல, இன்னும் வாழ்நாள் முழு படிச்சுட்டாதான் முடியும். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு எல்லா தொழிலும் மாறுது. அந்த தொழிலுக்கு அவங்க தயாராகணும்னா அதுக்காக கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் நிறைய இருக்கு அப்படின்னு மட்டும் பேசணும். ஆஹ் அப்படி இருக்கும் பொழுது இப்ப இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா கூட நிறைய நிறைய வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு. ஆஹ் இப்ப விண்வெளியிலேயே வந்து நம்ம ரொம்ப நாள பின்னால வச்சு தான் நம்ம விண்வெளி ஆரம்பிச்சோம். ஆஹ் ஆனா இப்ப வந்து உலக நாடுகள் முன்னணியில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு ஆஹ் சரிநிகர் சமானமாக நம்ம வந்து பல துறைகளிலும், அது தொலைத்தொடர்பு செயற்கோளா இருக்கலாம், தொலை உணர்வுக்கான செயற்கோளா இருக்கலாம், பருவநிலை மாற்றத்துக்காக இருக்கலாம், அல்லது இடம் கண்டுபிடிக்கிற நேவிகேஷன் சேட்டலைட்டா இருக்கலாம். இதெல்லாம் தாண்டி நிலவுக்கு போறது, செவ்வாய்க்கு போறது, இதெல்லாம் தாண்டி அவர்கள் கண்டுபிடிக்க முடியாத நிலவில் நீரை கண்டுபிடிச்சோம். அவர்கள் இறங்க முடியாத துருவ பகுதியில நம்ம இறங்கி செஞ்சிருக்கோம். இதை அடுத்துட்டு போகும் பொழுது இந்தியர்கள் கூட விண்வெளிக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கி போகும் பொழுது அதுக்கு தேவையான தொழில்நுட்பங்களை மெதுவாக மெதுவாக எடுத்து வர்றோம். அதுல வந்து ஆளில்லாத ரெண்டு கலங்கள் விண்வெளிக்கு போயிட்டு திரும்பி வந்துச்சு. ஆனா பிற்காலத்துல வந்து நிலவுக்கு போறதும் சரி, அதுவும் இல்லாம இல்லாம விண்வெளி மையம் அமைச்சிருந்தாலும் சரி, அங்க வந்து முதல்லயே இருக்கும். அது கூட போய் நம்ம இங்கிருந்து போய் தொடர்புபடுத்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. டாக்கிங் அப்படிம்பாங்க, ஸ்பேஸ் டாக்கிங். அந்த தொழில்நுட்பத்தையும் கைவரப்பதற்காக சமீபத்துல அனுப்பப்பட்ட ஸ்பேடெக்ஸ் அப்படிங்கிற ரெண்டு செயற்கைக்கோள்கள் வச்சுக்கிட்டு, அது முக்கியமாக ரெண்டு செயற்கைக்கோள்கள் சிறிதாக இருந்தாலும் கூட அதை வந்து இணைக்கிறது இணைக்கிறதை தாண்டி அதுல வந்து அந்த செயற்கைக்கோள்கள் அதனுடைய ஆயுட்காலத்துக்கு முன்பு கூட சிறப்பான உணர்வுகளை கொடுக்கும். தொலை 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 உணர்வு செயற்கைக்கோள்கள், ரிமோட் சென்சிங் சேட்டலைட் அது உபயோகப்படுத்தும். இதெல்லாம் தாண்டி இதுல வந்து இந்த ரெண்டு செயற்கைக்கோள்கள் வந்து முழுக்க முழுக்க தனியார்களால் கட்டமைக்கப்பட்டது, தனியார் துறையில கட்டமைக்கப்பட்டது. அதனால வந்து வாய்ப்புகள் இன்னும் அதிகமா வருது. இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகம் அப்படி அரசு துறையை தாண்டி இது வந்து தனியார் துறைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை அதை நாம் எடுத்துட்டு போவதற்கு நம்ம இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள் அந்த வாய்ப்பு எடுத்துட்டு போனா சிறப்பாக இருக்கும். இதையும் தாண்டி நம்ம ஊர் பக்கமே குலசேகரப்பட்டினத்துல அடுத்த ஏவுதளம் உருவாக போகுது. அந்த ஏவுதளம் கிட்டத்தட்ட என்னை பொறுத்தளவுக்கு நிறைய தனியார் துறையில் இருப்பவர்கள் அவர்கள் சீக்கிரமான செயற்கைக்கோள் செய்யறதும் சீக்கிரமா லான்ச் பண்றது இதுக்கெல்லாம் வந்து நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அதற்கு அதற்கான திறமையை நான் வளர்த்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்படிங்கிற வகையில நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நிறைய போட்டிகள் இருக்கு. ஆனா அதை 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 ஏற்றுக்கு தகுந்த மாதிரி கல்லூரியில படிச்சதை தாண்டி நான் வாழ்நாள் முழுவதும் படிக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல முயற்சிக்கிறேன்.
நிலவுக்கு மனிதர்கள் அனுப்புற ஆராய்ச்சியில இந்தியாவோட பங்களிப்பு?
ஆஹ் இந்தியாவுடைய பங்களிப்பு அப்படின்னா என்ன கேட்டோம்னா, நிலவு திரும்ப நிலவுக்கு மனிதன் போக வேணும் அப்படிங்கிறதுக்கு முழு காரணம் இந்தியாவினுடைய நிலவு நீர் கண்டுபிடிச்சதுதான். அது என்ன பாத்தீங்கன்னா தெரியும், அறுபதுகள் போனாங்க. அதுக்கு மேல கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷம் நிலவு பக்கமே யாரும் எட்டி பார்க்கல, செவ்வாய் அப்படின்னு தான் இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அதை தாண்டி நம்ம சந்திரயான் ஒண்ணுல நிலவில் நீர் கண்டுபிடிக்கிறத கண்டுபிடிச்சோம். அது துருவ பகுதி. ஆனா துருவ பகுதி இறங்க முடியுமா அப்படிங்கிற பெரிய கேள்விக்குறி இருந்துச்சு. மற்ற நாடுகள் தோற்றாலும் கூட நம்ம வந்து சிக்கனமா வந்து துருவ பகுதியில் இறங்கி காமிச்சிட்டோம். இதனால திரும்ப மற்ற நாடுகள் ஆஹ் நிலவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள். ஏன்னா நிலவு நீர் இருக்கும் பொழுது அங்க முக்கியமாக ஹீலியம் த்ரீங்கிற ஒரு கனிமம் வந்து அடுத்த தலைமுறைக்கு தேவையான ஒரு கனிமமா இருக்கு. அந்த அதை அங்கே எடுத்துட்டு வர்றதுக்கு பல நாடுகள் முயற்சி பண்ணிருக்கு. சைனா பெரிய முயற்சி எடுத்துட்டு போறாங்க. ஆஹ் அமெரிக்கா வந்து ஆர்டிமிஸ் அப்படிங்கிற பெரிய ஒரு திட்டம், அது வந்து நம்ம சிறு வயசா இருக்கும்பொழுது அப்போலோ என்ன பண்ணாங்களோ அதை விட பெரிய மடங்கு திட்டம் இருக்கு. இதெல்லாம் வந்து திரும்ப மனிதர்கள் நிலவுக்கு போயிட்டு திரும்பி வர்றது இல்லையா, நிலவுக்கு போய் அங்க சிறு ஆஹ் குடியமைப்பு அமைப்ப இருக்கு. அங்க போய் விவசாயம் பண்ணலாம், நீர் எடுக்க முடியும், அங்கிருந்து ஹீலியம் த்ரீ கொண்டு வர முடியும் அப்படின்ட்டு பெரு பெரும் வகையில போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்தளவுக்கு அடுத்த தலைமுறைக்கான வளைகுடா நாடு மாதிரி, வளைகுடா நாடு எப்படி அதாவது மனிதர்கள் இருப்பதற்கு இதா இருந்தாலும் ஆஹ் எண்ணெய் வளம் அப்படிங்கிற ஒரு காரணம் வந்து அதை நோக்கி நம்ம போனோம். அதே மாதிரி உலகமே வந்து ஹீலியம் த்ரீ அப்படிங்கிற வளத்துக்காக நிலவுக்கு போவதற்கான வாய்ப்புகள், அங்க மனிதர்கள் போய் குடியமைப்பு அமைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நான் ஒரு இதா சொல்லணும் அப்படின்னா, நோக்கியா வந்து நிறுவனத்துக்கு சமீபத்துல பத்து மில்லியன் டாலர் ஒரு திட்டத்தை வந்து நாசா ஒதுக்கி இருக்கு. அது என்ன அப்படின்னா, மனிதர்கள் அங்க போய் இருந்தாங்கன்னா அங்க போர் ஜி திட்டத்தை அவர்களுக்கு தேவை அப்படிங்கிற வகையில நடந்திருக்கு. அந்த வகையில பெரிய பெரிய திட்டங்கள் இருக்கு. விவசாயம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உருவாகுது. அங்க எப்படி குடியிருப்பு அமைக்க முடியும், இங்கிருந்து போன பிறகு ஆஹ் அங்க இருக்கக்கூடிய மண் எடுத்துட்டு எப்படி கட்டணம் கட்ட முடியும் அப்படிங்கிற ஆராய்ச்சிகள் அப்படி நிறைய நிறைய நடந்துட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் ஆஹ் இந்தியாவினுடைய சந்திரயான் திட்டம். சந்திரயான் திட்டம் ஒண்ணு ரெண்டு மூணு ரெண்டுமே இருக்கு. நாலு வேற வருது. நாலுல வந்து திரும்ப நம்ம நிலையில் இறங்கி அங்கிருந்து கனிமத்தை ஆள் இல்லாத கலனா இருந்தாலும் கனிமத்தை எடுப்பதற்கான வாய்ப்பு உருவாக்குறோம். ககன்யான் வந்து விண்வெளிக்கு மனிதன் போவதற்கான இது இருக்கும். இதெல்லாம் சேர்ந்துட்டு திரும்ப மனிதன் நிலவுக்கு போகும் பொழுது இந்தியர்கள் அங்க போவாங்க, இந்தியாவிலிருந்து போவாங்க, இந்திய தொழில்நுட்பம் உதவும் அப்படிங்கிற வகையில சிறப்பாக போயிருக்கு.
சார், அமெரிக்க அதிபர் பதவியேற்ற உடனே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, செவ்வாய் கிரகத்துல வந்துட்டு நம்ம நாடு
இல்ல, செவ்வாய் கிரகத்துக்கு பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம மங்கள்யானம் வந்து சிறப்பாக நம்ம செஞ்சுட்டோம். மிக மிக சிக்கனமான இதுலயே அவர் செஞ்சு பண்ணியிருக்கோம். அதே மாதிரில சந்திரயான் மூணு எப்படி போச்சோ அதே மாதிரி மங்கள்யான் மூணு ரெண்டு மூணு வரும் பொழுது அது மாதிரியானது நமக்கு வரும். ஆனா என்னை பொறுத்தளவுக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்துல செவ்வாயை விட நிலவு அப்படிங்கிறது பக்கத்தில் இருக்கிறது. ஆஹ் நமக்கான கனிம பொருள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த வகையில நிலவு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான இடப்பா இருக்கு. நான்
சார், அரசு பள்ளி மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்டுபிடிப்புல ஈடுபட்டிருக்காங்க. அது வந்து நிறைய இடத்துல வரவேற்கப்பட்டிருக்கு. அவங்கள வந்துட்டு ஒரு முன்மாதிரி ஆக்குறதுக்கு.